அன்பு நிறைந்த யாதவ சொந்தங்களே, இன நலனுக்காக, சமூக நீதிக்காக, நமது உரிமையை வலியுறுத்தி கோகுல மக்கள் கட்சி தமிழக யாதவர்களுக்கு தனி உள் இட ஒதுக்கீடு வேண்டும் என்ற கோரிக்கையை முன்னிட்டு வரும் அக்டோபர் பதிமூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று காலை பதினோரு மணிக்கு காஞ்சிபுரம் மாவட்டம் ஆட்சியர் அலுவலகம் எதிரில் மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறது. வரலாறு பேசும் நாள், நமது குரல் அரசுக்கு செவியூட்டும் நாள், நமது உரிமை குரல் ஒலிக்கும் நாள். கல்வியில் உரிமை வேண்டும், வேலைவாய்ப்பில் நியாயம் வேண்டும், அரசியலில் சம உரிமை வேண்டும், சமுதாய முன்னேற்றத்தில் பங்கு சேர வேண்டும். நம் இனம் எப்போதும் அறத்தின் வழி நின்று வீரத்தையும் வலிமையையும் வேளாண்மையையும் காத்து மூத்த குடியாய் முன்னோடியாய் இருந்த இனம். ஆனால் இன்று நம் தகுந்த இட ஒதுக்கீடு இன்றி புறக்கணிப்பில் இருக்கிறோம். எனவே பல கோரிக்கையை வலியுறுத்தி மாபெரும் ஆர்ப்பாட்டத்தில் நாம் அனைவரும் கைகோர்த்து குரல் கொடுக்க வேண்டும். அனைத்து யாதவ உறவுகளும் போராட்டத்தில் கலந்து கொண்டு நம் சமூகத்திற்கான உரிமையை உலகுக்குச் சொல்லுவோம், உரிமையை வெல்லுவோம். வருக வருக என அழைக்கிறார் கோகுலத்து சிங்கம், ஆயர்குல வழிகாட்டி, கோகுல மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் மதிப்பிற்குரிய MV Segar Yadhav அவர்கள். யாதவர்களே, ஒன்று இணையுங்கள், நியாயம் கேட்பதற்காக அல்ல, நம் உரிமையை மீட்டெடுக்க.